சங்கீதா, சங்கீதா, ஏய் சங்கீதா, இன்னும் அங்க என்ன பண்ற? வா சீக்கிரம். நீட்டி முழக்கினாலும் அந்த குரலில் வழக்கம் போல ஒரு கண்டிப்பு இருந்ததை சங்கீதாவால் உணர முடிந்தது. மாமி, நான் அப்புறமா வரேன், அம்மா கூப்பிட ஆரம்பிச்சாச்சு. முதல்லையே சொல்லிதான் அனுப்பினா. கொடியில காய்ந்த துணிகளை எடுத்தோமா, கடகடன்னு இறங்கி வந்தோமான்னு வா. வீடு வீடா நின்று கதை பேசாதேன்னு அவசர அவசரமா போற போக்கிலினிடம் சொல்லிவிட்டு படிகளை தாவி தாவி சிட்டாக இறங்கினாள் சங்கீதா. அவளது அம்மா என்ன சொன்னாலும் சரி, காலையில் ஒரு நடை கதவை தட்டி என்னோடு ஒரு சில வார்த்தைகளாவது பேசாவிட்டால் சங்கீதாவுக்கு அந்த நாள் விடிந்தாற் போலவே இருக்காது. எனக்கும் தான் அப்படி ஒரு அன்பு. என் வயதென்ன, அவள் வயதென்ன? ஆமாம், அன்புக்கு ஏது வயது? என்னவோ அவளுக்கு என்னோடு பேச பிடிக்கிறது. எனக்கும் தான் கள்ளமில்லாத பிள்ளை மனம் சங்கீதாவுக்கு. நினைத்த மாத்திரத்தில் அவளில் முதல் பரிச்சயமான அந்த நாளை மனது அசை போட்டது. அது ஒரு விடிந்தும் விடியாத காலை நேரம். அடிக்கடி மின்வெட்டு வீட்டுக்குள் இருப்பது கொஞ்சம் கடினம். 10 படி ஏறினா மொட்டை மாடி, ஜிலு ஜிலு வென்று வரும் காற்று. அப்படித்தான் அன்றும் காலை 5 மணிக்கு மொட்டை மாடிக்கு சென்றேன். எழுதுவது எனக்கு பொழுதுபோக்கு என்பதால் நோட்டும் பேனாவும் என் கூடவே நடக்கும். மொட்டை மாடியில் தனிமையில் எழுத வசதியாக ஓரிடம் பார்த்து அமர்ந்தால் போதும். நாளடைவில் அதுவே எனக்கு பழகிவிட்டது. +2 படிக்கும் அவள் மொட்டை மாடியில் வந்து படிக்கும் வழக்கத்தை கொண்டிருந்தால் போலும். என்ன மாமி, போன வாரம் உங்க கதை தினமலர் இணைப்பு புத்தகத்துல படித்தேன், நல்லா எழுதியிருக்கேன் புன்னகையோடு சொன்னாள். இப்போ என்ன எழுதுறேன்? கேட்டுக்கொண்டே வந்து அருகில் அமர்ந்தாள். நீ என்ன +2வா படிக்கிற? அவளது புத்தகத்தை பார்த்துவிட்டு, சங்கீதா உனக்கு நல்ல பேர், நீ பாடுவியோ? இதை கேட்டதும் அவள் முகத்தில் ஒரு பிரகாசம். ஆமா மாமி, நேக்கும் என் பெயர் ரொம்ப பிடிச்சிருக்கு. என் அம்மா தான் செலக்ட் பண்ணினாளாம். அம்மாவுக்கு நடிகை சங்கீதாவை ரொம்ப பிடிக்குமா. சொல்லும்போது அவளுக்குள் ஒரு வெட்கம் வந்து எட்டி பார்த்தது. என்னை அறியாமல் அவளது அந்த துடிப்பான அழகை ரசிக்க ஆரம்பித்தேன். இந்த வயதில் தான் பெண்களுக்கு எத்தனை வெள்ளை மனசு, வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைக்கும் பஞ்சு மனசு. என்னை அறியாமல் நான் கீதா சங்கீதா சங்கீதமே சௌபாகியமே என்று முணுமுணுத்தேன். அவளுக்கும் கேட்டது. தயக்கத்தோடு, நீங்க நன்னா பாடுறீள் மாமி, எங்க அம்மாவும் பாடுவா, நானும் கர்நாடிக் கத்துனேன் என்று சொல்லி கொண்டாள். நான் சிரித்தபடியே, ஆமா உனக்கு என்ன பரீட்சை இன்னைக்கு? நீ போய் படி போ, காலை வேளையில் என்னோட வம்பு பேசி உன் நேரத்தை வீணாக்காதே சங்கீதா என்றேன். மாமி, எக்ஸாம் நேக்கு நாளையோட முடியறது, இன்னைக்கு லீவு தான். இந்த பரீட்சை நேக்கு ரொம்ப ஈஸி தான், கஷ்டமானதெல்லாம் ஒரு வழியா முடிஞ்சது சொல்லிக்கொண்டே அவளிடத்தில் போய் அமர்ந்து படிக்க ஆரம்பித்தாள். பறவைகள் கூட்டம் கூட்டமாக கிழக்கு சூரியனை நோக்கி அவசர கதியில் ஒரே சீராக பறந்து கொண்டிருந்தது.
முதலில் பறக்கும் பறவைக்கு இரைகள் எதிலும் கிடைத்துவிடும். அன்றைய எண்ணத்தோடு நானும் எழுதி முடித்து இறங்கி வந்தேன். இது போல ஆரம்பித்த நட்புதான் இன்று வரை தினம் தினம் வளர்கிறது. சன் தொலைக்காட்சி செய்தியில் நாளை தமிழகமெங்கும் +2 தேர்வின் முடிவுகள் வெளியாகும் என்று இணையம் மூலமாகவும் தெரிந்து கொள்ளலாம் என்றும் அறிவித்துக் கொண்டிருக்கும் போதே டிவி பார்த்து கொண்டிருந்த சங்கீதாவுக்கு உள்ளுக்குள் தூக்கி வாரி போட்டது. இத்தனை நேரமாக இருந்த இயல்பு நிலை மாறி நாளைக்கு பொழுது விடிந்தால் என்னாகுமோ, பரீட்சை ரிசல்ட் வரப்போகிறது, பகவானே நான் எப்படியாவது பாஸ் ஆகிவிட வேண்டும். இந்த எண்ணம் சங்கீதாவை உள்ளுக்குள் கலங்கி கொண்டிருந்தது. சிறிது நேரத்திற்கு முன்பிருந்த நிம்மதியான மனம் சட்டென மாறியது. பக்கத்து அறையிலிருந்த அம்மா செய்தி கேட்டு ஓடி வந்து, எனது நாளைக்கு உன்னோட ரிசல்ட்டா, பாஸ் ஆயிடுவல்ல என்று ஒரு தோரணையாக இவளை பார்த்து கேட்க, ஏற்கனவே பயந்து போயிருந்த சங்கீதாவுக்கு சப்த நாடியும் அடங்கியது. பயமாயிருக்குமா, என்னாகும்னு தெரியலையே, இப்பவே எனக்கு என்னமோ பண்ணுது, வயிற்றில் புரட்டுது, ஏமா நான் பாஸ் ஆயிடுவேனா? அம்மாவை திரும்பி கேட்டாள் சங்கீதா. என்னது, என்னையா கேட்கிற, என்ன விளையாடுறியா, என்னாகுன்னு தெரியலையாம். அம்மா இந்த வார்த்தையை சொல்லும் போது ஒரு ஏளனம் தெரிந்தது. தொலைச்சி போடுவன் தொலைச்சி, நல்லா எழுதுனேன் நல்லா எழுதுனேன்னு அப்போல்லாம் பொய்யா சொன்ன, படி படின்னு தலையால காலால அடிச்சுக்கிட்டேனே, ஃபெயில் கீழ் ஆனா பாரு, அப்புறம் உன் முகத்திலேயே முழிக்க மாட்டேன், என் மானத்தை வாங்கறதுக்குன்னே கங்கணம் கட்டிட்டு வந்து பிறந்திருக்கு சொல்லிக்கொண்டே வெங்கல தாம்பூல தட்டை தரையில் தடால் என்று போட்டாள். கலன்று கலன்று வந்த சப்தத்தில் அவள் அம்மா சொன்ன படிப்பிலாவது என் குணத்தை கொண்டு வந்து பிறந்திருக்கலாம், இவளோட இப்படி மாரடிக்க வேண்டியிருக்கிறது என்ற சொல் நேராக சங்கீதாவின் இதயத்தில் அடித்தது. அம்மா சமையல் அறைக்குள் சென்றாள். சங்கீதா பொத்தென்று மெத்தையில் விழுந்தாள். கண்ணீர் ஆறாக கொட்டியது. தன்னை பற்றி அம்மாவும் அப்பாவும் ஓஹோ என்று கனவு கண்டதெல்லாம் நாளைக்கு வெட்ட வெளிச்சமாகும். அம்மா பாணியில் சொல்வதானால் உன் வண்டவாளம் எல்லாம் தண்டவாளம் ஏறும் என்பாள். அந்த தண்டவாளம் ஏறும் நாள் வரப்போகிறது. நான் பாஸ் ஆகி என் மனம் கப்பலேறாமல் காப்பாற்றப்படுமா? ஒன்னும் புரியலையே. இதுவரைக்கும் எந்த கடவுள் புண்ணியமோ எந்த வகுப்பிலும் ஃபெயிலாகாமல் தாண்டி தாண்டி வந்தாச்சு. இப்போ பரீட்சை நேரத்தில் கூட படிக்க உட்காரும் போதே அடிக்கடி மின்வெட்டு வந்து உயிரை வாங்கியது. மீண்டும் பரீட்சை நடத்த அந்த காலகட்டத்தை நினைத்து பார்த்தாள். சங்கீதா எல்லா பரீட்சையும் சுமாராதான் செய்தது போலிருந்தது. அவளுக்கு தெரியும் மற்ற மாணவிகள் அதை எழுதினேன் இதை எழுதினேன் அப்படி இப்படி என்றெல்லாம் பரீட்சை முடிந்துவிட்டு வீட்டுக்கும் கிளம்பும் போது சொல்லிக்கொண்டே வந்ததும் அதையெல்லாம் இவள் கேட்கும் போதே இவளுக்கு அழுகை அழகியாக வந்தது. நான் அவர்கள் சொன்ன எதையும் எழுதவில்லையே, எல்லாமே புதுசாயிருக்கே, அப்போ நான் ஃபெயில்தான் என்று அன்றே மனசுக்குள் சொல்லிக் கொண்டாள். கூடவே மறந்தும் போனாள்.
எனக்கு மட்டும் ஏனோ என்னத்தை படித்தாலும் அந்த நேரத்துக்கு தெரிவது போலவே இருக்கும். அப்புறம் பரீட்சை எழுதும் போது பதில் வெளியே வராமல் அடம் பிடிக்கும். நான் என்ன செய்யட்டும்? அம்மா கிட்ட வந்து இதை சொன்னால் காதில் வாங்கி கொள்ளாமல் கண்ணா பின்னாவென்று கத்துவா. கன்னத்திலும் அடிப்பாள். படிக்கிற நேரத்தில் எல்லாம் சினிமா, மொபைல் ஃபோனில் அரட்டைன்னு இருந்துக்கிட்டு கடைசி நேரத்தில் சாக போகிற நேரத்தில் சங்கரா சங்கரான்னு முட்டி கொண்டால் அப்படித்தான், எதுவும் ஏறாது. உன்னோட சோம்பேறித்தனத்துக்கு இப்படி ஒரு சாக்கு போக்கு சொல்லாதே, ஒழுங்கா படிச்சா எல்லாம் ஏறும் என்று சல்லுன்னு விழுவாள். நீ இப்படி சல்லுன்னு படி படி என்று மட்டுமே சொல்லி சொல்லி என்னை ஓட ஓட விரட்டியே எனக்கு படிக்க பிடிக்கலன்னு ஒரு நாள் தெரியாமல் சொல்லி வைத்தாள் சங்கீதா. அவ்வளோதான். அன்னைக்கு அதை பிடி இதை பிடின்னு பிடித்து கொண்டு லட்சார்ச்சனை செய்தாள். அம்மா திட்ட ஆரம்பித்தால் எப்போது நிறுத்த வேண்டும் என்பதையே மறந்து போவாள். அந்த பயம் இன்னும் சங்கீதாவுக்குள் ஆழமாக பதிந்துவிட்டது. இப்படியே தான் சாதாரணமாக ஒரு நாள் ஏழாம் அறிவு சினிமா பார்க்கணும் போல இருக்குமா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் பார்த்துட்டு ரொம்ப நல்லா படம்னு சொன்னாங்கம்மான்னு சொன்னதற்கு உடனே சங்கீதா, முதல்ல உன் ஆறாம் அறிவை பாரு, அப்புறமா ஏழாம் அறிவு எட்டாம் அறிவு எல்லாம் பார்த்துக்கலாம். அடுத்த மாதம் பரீட்சையை வச்சுண்டு இவளுக்கு ஏழாம் அறிவு கேட்கறது, துளி கூட பரீட்சை பயமே இல்லையே. சங்கீதா, உனக்கு நான் எல்லாம் எப்படி பயந்து பயந்து படிச்சிருக்கேன் தெரியுமா? அப்பதான் ரேங்க் வாங்க முடியும். நீ எல்லாம் என் முன்னால ஒண்ணுமே இல்லை. சுகவாசியா இப்படி இருந்தால் எப்படி படிப்பு மேல பயம் வரும்? நீ டிஸ்டிங்ஷன்ல பாஸ் பண்ணு, நீ சாகணும் தெரிஞ்சுக்கோ. பேச்சில் தடுமாறினாள் அம்மா. எத்தனை அடிச்சுக்கிறேன், நம்மளை போல நடுத்தர வர்க்க குடும்பத்துல படிப்பு ஒண்டிதான் கை கொடுக்கும். பாட்டன் முப்பாட்டன் சொத்தா பாலா போகிறது. என் அண்ணா பெண் சுஜாதாவை பாரு, இன்ஜினியரிங் முடிச்சு இப்போ ஸ்காலர்ஷிப்ல MS பண்றா. அதுவும் எங்க? அமெரிக்காவில். படிக்கிறதோட இல்லாம பார்ட் டைம் வேலை கூட பார்த்துட்டு சம்பாதிக்க வேற செய்யறா. குழந்தைகள்னா அப்படி இருக்கணும். அப்பா அம்மாவோட கஷ்டம் புரிஞ்சுக்கிட்டு அவளுக்கு பெருமை சேர்த்து தர்ற மாதிரி நீ என்னத்தை பண்ண போறியோ? எனக்கு இப்பவே வயிற்றுல புளி கரைக்குது சங்கீதா, இப்பவே சொல்லிட்டேன். நீயும் சுஜாதாவுக்கு கொஞ்சமும் குறைவில்லை, புரிஞ்சுக்கோ. நீயும் அமெரிக்காவில் தான் MS படிக்கணும்னு நேக்கு ஆசை. நான் படிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். என்னை படிக்க வைக்கல, கல்யாணம் பண்ணி கொடுத்து கண்ணை மூடிட்டா. என்னோட ஆசையை நீயாவது நிறைவேற்று வெடி. நீ பாஸ் பண்ணாவிட்டால் என் நெஞ்சு வெடித்து போகும்படி சங்கீதா. அம்மா இல்லாம நீ அலைவாய். அம்மாவின் புலம்பல் இன்னும் அடங்கிய பாடில்லை. அம்மா, உன்னோட நிறைவேறாத ஆசைக்கெல்லாம் நான் தான் பலிகடாவா? கேட்க நினைத்த வார்த்தைகளை தொண்டைக்குள்ளேயே நிறுத்தி வைத்துவிட்டு, அம்மா நீ சும்மா அங்க பாரு இங்க பாரு அவளை பாரு இவளை பாருன்னு ஏமா இப்படி என்னை தொல்லைப்படுத்துறேன்னு ஒரு கத்து கத்தன பின்புதான் அம்மா நிறுத்தினாள். சங்கீதாவின் சிந்தனை ஊசலாடியது. அம்மாவுக்கு முன் நான் போய்விட்டால் சேச்ச, என்ன கோர சிந்தனை. காலிங் பெல்லின் சப்தம் வீட்டின் அமைதியை அசைத்தது.
சங்கீதா, அப்பா வந்தாச்சு, கதவை தர. அம்மா அறைக்குள்ளிலிருந்து குரல் கொடுக்க அப்பா உள்ளே நுழைந்ததும், நாளைக்கு சங்கீதாவுக்கு ரிசல்ட் வருதாம், நியூஸ்ல சொல்லியாச்சு அம்மா சொல்ல, அப்பாவின் பார்வை சங்கீதாவை நோக்கி, என்னம்மா கண்ணு பாஸ் ஆயிடுவேல்ல கேட்டது. தெரியாதுப்பா, பயமா இருக்கு. கூடவே மெல்லிய குரலில், அம்மா ரொம்ப டார்ச்சர் பண்றாப்பா. அப்போத்திலிருந்து பாஸ் ஆயிட்டா சரி, ஒருவேளை ஃபெயில் ஆயிட்டா ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கும்பா தயக்கத்தோடு சொல்ல, நெட்லையும் மார்க்கோட வருமா, நாளைக்கு ஆஃபீஸ் போகும்போது அவகிட்ட நம்பர் வாங்கிட்டு போங்கோ, அப்பதான் மார்க் எல்லாம் பிரிண்ட் எடுத்து வர முடியும். காஃபியை கொடுத்தபடியே அம்மா மகளின் உணர்வுகளை புரிந்து கொண்டு, அமைதியாக இரு, முதல்ல ரிசல்ட் வரட்டும், நன்னாதானே படிச்ச, நன்னாதானே எழுதியிருக்கேன்னு சொன்ன, அப்புறம் ஏன் பயம் கியம் எல்லாம்? காஃபியை உறிஞ்சபடியே அப்பா சொல்ல கண்கள் டிவியை பார்த்து கொண்டிருந்தது. வெறும் பாஸ் ஆனா மட்டும் போதுமா? டிஸ்டிங்ஷன்ல வரணும், அதுதான் பாஸ் ஆனதுக்கு அடையாளம், எங்களுக்கும் பெருமை. எங்க ஆத்துக்காரரும் கச்சேரிக்கு போறார்னு தேங்காய் மூடியோட வெளியில வரப்படாது. அம்மாவின் கனவு கர்ண கடூரமாக தெரிந்தது சங்கீதாவுக்கு. போச்சுடா, அம்மாவை எனது மார்க்கு கண்டிப்பா திருப்திப்படுத்தாது அழுத்தமாக நினைத்து கொண்டாள் சங்கீதா. டிஸ்டிங்ஷன்ல எப்படி பாஸ் பண்ணுவது? பாஸ் ஆனால் போதும், அதுவே இங்கு டப்பா டான்ஸ் ஆடுறது. ஜெயா டிவியில் நெஞ்சின் அலைகள் நிகழ்ச்சி நடந்தது. சங்கீதா மனதை அதில் செலுத்த பார்க்கிறாள். ஒரே இடம் நிரந்தரம் இதோ உன் என்று ஆரம்பமான பாடலை கேட்டதும் இது வேற சங்கீதாவின் பயம் உச்சத்துக்கு போக பட்டென்று எழுந்து அறைக்குள் சென்று கதவை சாத்தி கொண்டாள். கதவுகளை தாண்டியும் பாடல் ஒலிக்க, அம்மா நான் கொஞ்சம் மாடிக்கு போயிட்டு வரேன் என்று சொல்லி கிளம்ப மணி 7 ஆயிடுச்சு. இப்போ உனக்கென்ன மாடியில ஜோலி, எங்கேயும் போக வேண்டாம் சொல்லும் போதே அம்மாவின் மொபைல் மணி அடித்தது. அடுத்த முனையில் எப்பவும் போல சித்திதான். கண்டிப்பாக இன்னும் அரை மணி நேரம் அம்மா போனில் பேசிட்டு தான் இருப்பா. நல்ல நாள்லையே நாளிப்பால், இப்போ குட்டி வேற போட்டிருக்கு, அதான் என்னோட ரிசல்ட் விஷயம், அப்போ இன்னும் நேரமாகும்னு நினைத்தபடி சங்கீதா மெல்ல அப்பாவிடம் சொல்லிவிட்டு அறுத்து கொண்டதாம் கழுதை எடுத்து கொண்டதாம் ஓட்டம் என்று மாடிக்கு எஸ்கேப். நேரே மொட்டை மாடிக்கு சென்ற சங்கீதா அங்கே ஏற்கனவே மாமி எட்டு போட்டு வளைந்து வளைந்து நடைபயிற்சி செய்து கொண்டிருப்பதை பார்த்து, ரொம்ப நேரமா நடக்கிறேளா, இப்படி வேர்த்து விட்டிருக்கு என்று கேட்க சங்கீதாவை கண்டவும் நான் எட்டிலிருந்து வெளியே வந்து, என்ன இந்த நேரத்தில் மாடிக்கு வந்திருக்க, நாளைக்கு உனக்கு ரிசல்ட்டாமே என்று நான் கேட்டவுடன் சங்கீதாவின் முகம் சட்டென்று மாறி இறுகியதை நான் கவனிக்க தவறவில்லை.
இத்தனை நேரமா வீட்டில் அந்த டாபிக் தான். நீங்களும் வேண்டிக்கோங்க, நான் எப்படியாவது பாஸ் ஆயிடணும். நீ கண்டிப்பா பாஸ் ஆயிடுவ, கவலையை விடு. நீ தான் உட்கார்ந்து உட்கார்ந்து படிச்சியே, அப்புறம் என்ன பயம்? நிம்மதியா சாப்பிட்டு படுத்து தூங்கு, எல்லாம் சரியாகும். எப்படியும் நீ நாளைக்கு காத்தால செய்தியோட என்கிட்ட தான் ஓடி வருவ. அப்போ இந்த பயமெல்லாம் தெளிஞ்சிடும் பாரேன். நானும் உன்னோட வயசை கடந்து வந்தவ தானே. நாளைக்கு பார்க்கலாம், நாளையாச்சு, உன் அம்மா தேடுவா, நீ கிளம்பு. இல்லை மாமி, மனசே சரியில்லை. அம்மா சித்திக்கிட்ட ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கா. நான் நன்னா தான் படித்தேன், ஆனால் பரீட்சை எழுதும்போது அவ்வளவும் ஞாபகத்துக்கே வரல. ஏதோ எழுதிட்டு வந்தேன், அவ்வளவுதான். அதான் இப்போ நினச்சா பயமா இருக்கு. எனக்கு தெரியும் மார்க் வர்றது கஷ்டம்தான். அம்மா ரொம்ப எதிர்பார்க்கறா, நான் ஏமாத்திடுவேன், அதான் வருத்தம். அம்மாவுக்கு இதெல்லாம் புரியாது. போடி அசடு. மறைக்கப்பட்ட மனசு கவலைக்கு மருந்தில்லைன்னு சொல்லுவா. வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் வெறும் படிப்பை வைத்து வருவதில்லை. கல்வி நம் வாழ்க்கையின் ஆதாரம்தான், அடிப்படை அணிகலன் மாதிரி. ஆனால் அதுவே வாழ்வாகி விடாது. ஒரு கிளாஸ்ல இருந்து இன்னொரு கிளாஸ் போகும் தகுதிதான் தேர்வு. இந்த வெற்றி தோல்வி எல்லாம் உண்மையில் பார்க்க போனால் பரீட்சையின் வெற்றி தோல்வி வாழ்க்கையின் முற்றுப்புள்ளியும் இல்லை. வாழ்க்கைங்கிறது பள்ளியை கடந்தது. இந்த நிரந்தரம் இல்லை. இந்த முறை ஏதோ காரணத்தால் தோற்று போனாலும் அடுத்த முறை ஜெயித்து விடலாம். எல்லாத்துக்கும் மனசுதான் காரணம். சரி, நீ போய் ரொம்ப யோசிக்காம சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கு, நாளைக்கு பார்க்கலாம், இப்போ கிளம்பலாம் என்று சொல்லி மொட்டை மாடியை விட்டு இறங்கி அவரவர் கூட்டுக்குள் அடைந்தோம். இரவு முழுவதும் சங்கீதா கொட்ட கொட்ட முழித்து கொண்டு ஏதேதோ எண்ணிக்கொண்டே படுத்திருந்தாள். பாட்டி இருந்திருந்தால் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். இந்த நேரம் பார்த்து பாட்டியும் தாத்தாவும் காசிக்கு டூர் சென்று விட்டார்கள். அப்பா என்ன சொல்வாரோ? தெய்வமே, எப்படியாவது பாஸ் ஆகிவிட வேண்டும். ஒரு சப்ஜெக்டில் கூட தோல்வி அடையக்கூடாது. நான் பாஸ் பண்ணாதான் யார் முகத்திலையும் முழிக்க முடியும். அம்மாவும் அப்பதான் நிம்மதியா இருப்பா. இல்லாவிட்டால் அத்தை, அத்தை பையன் ரகு, சித்தி, சித்தப்பா எல்லா உறவுகளும் சங்கீதா பாஸான நாளைக்கு பூரா போன் மேல போன் போட்டு கேட்டுக்கொண்டே இருப்பா. கடவுளே, எனக்கு அந்த அவமானத்தை என் படிப்பை கொடுத்து விடக்கூடாது. ஒருவேளை நான் அதிர்ஷ்டவசமாக பாஸ் பண்ணிட்டேன்னா இன்ஜினியரிங் காலேஜில் சேர்த்து விடுறேன்னு அப்பா சொல்லியிருக்கார். நிறைய காலேஜில் விண்ணப்பம் எல்லாம் வாங்கி வைத்தாயிற்று. ஒருவேளை ஃபெயில் ஆயிட்டேன் என்றால் என்ன செய்வது? அவர்கள் முகத்தில் எப்படி விழிப்பது? அப்பா கூட பரவாயில்லை, சரி மீண்டும் எழுதுன்னு சொல்லிவிடுவார். ஆனா மனசுக்குள்ள வேதனைப்படுவார். அம்மாதான் தாங்க மாட்டாள். அந்த ஆற்றாமையை கொட்டி தீர்ப்பாள். அம்மா, என்னை மன்னிச்சிடுமா. நான் என்ன பண்ணட்டும்? படிக்க தான் செய்தேன். நான் படித்தது எதுவும் வரல. வந்த கேள்விகள் பலதும் எனக்கு எழுத முடியாமல் அப்படியே ஒன்றும் நினைவுக்கு வராமல் மறந்து போச்சே. அன்றே நினைத்தேன், இந்த முறை என்னால் பாஸாக மாட்டேன் என்று. உன்னிடம் சொன்னால் நீ எங்கே காது கொடுத்து கேட்ப? நான் ஆரம்பிக்கும் போதே நீ உன் எட்டு கட்ட சரீரத்தில் என்ன 7 ஊருக்கு கேட்கிற மாதிரி தாளிச்சு கொட்டுவ. எப்போ பாரு சினிமா அரட்டைன்னு இருக்கு தெரியறது, ஒழுங்கா படிக்க தெரியலையான்னு கத்துவ. நீ ஆக நினைத்து ஆகா முடியாததெல்லாம் நான் செய்து சாதிக்கணும்னு உனக்கு ஒரு வெறி. அதற்கு நான் என்ன பண்ணட்டும்? என்னால் உனது ஆசைக்கு ஓட முடியவில்லை. சங்கீதாவுக்கு பொழுது விடியக்கூடாது என்று தோன்றியது. அதெப்படி முடியும்? பொழுது விடியும், ரிசல்ட்டும் வரும். அதன் பின்புதான் என்னவெல்லாம் நடக்குமோ? பயத்தில் கண்ணை இறுக்க மூடிக்கொண்டாள். அம்மாவின் கனவெல்லாம் என்னால் நனவாகுமா? பாவம் அம்மா என்னை பற்றி நிறைய கனவு கோட்டை கட்டி வச்சிருக்கா. என்னால் முடியுமா என்ற விஸ்வரூப கேள்விக்கு முடியாது என்று எதிரொலியிலிருந்து மனம். என்ன செய்யலாம்? பேசாமல் நிம்மதியாக செத்துடு, பிரச்சனையே இல்லை. மனமே வலியும் சொன்னது. அச்சச்சோ, தப்பு தப்பு. தயங்கினாலும் சரி, நீ சொல்றத கேட்கிறேன். ஆனால் எப்படி சாவது? மனசிடம் தன்மானம் சரணாகதி அடைந்தது. தற்காலிக போராட்டத்தை நிரந்தரமாக கலைத்துவிட்ட திருப்தி அந்த முடிவில் இருப்பது போல உணர்ந்தாள் சங்கீதா. மாமி சொன்ன எந்த அறிவுரையும் இப்போது அவளுக்கு நினைவுக்கு வரவில்லை. இரவின் அமைதி அவளை தந்து கட்டளைக்கு அடிபணிய செய்து கொண்டிருந்ததும் தூக்கம் வரவில்லை. மீளா தூக்கத்திற்கு வழி செய்தது மனம். விடுதலை வேணும், போதும் இந்த பரீட்சை வேதனைகள். பாஸ் பண்ணி அப்புறம் இன்ஜினியரிங் 4 வருஷம், ஒவ்வொரு வருஷமும் அம்மாவோட போராடணும். போதும் இந்த வேதனை. இன்று இதற்கோர் முடிவு. இதிலிருந்து எனக்கு விடுதலை. மெல்ல எழுந்து அடுக்களையில் எதையோ தேடி எடுத்து பொட்டலமாக கொண்டு வந்தாள் சங்கீதா. அவளுக்கு தெரிந்த விஷம் எலிபாஷாணம். அதை கலந்து உண்ண வீட்டிலிருந்த ஒரு லட்டு எடுத்து கலந்து பொட்டலமாக பத்திரப்படுத்தி கொண்டாள். மனதுக்குள் இன்றோடு எனக்கு இப்படம் கடைசி என்று சொல்லிக் கொண்டாள். ஏதேதோ யோசித்தபடியே விடியலை எதிர்பார்த்தாள். பொழுது விடிந்து வாசலில் கோலம் போட்டு கொண்டிருக்கும் போது படிகளின் கீழ்ப்படிகளில் ஏதோ நிழலாடியது. யார் இருக்கும் என்று எட்டி பார்த்தேன். சங்கீதாதான் பேசாமல் நின்றிருந்தாள். அவள் முகத்தில் வித்தியாசமான ஒரு வெறுமை இருந்தது. என்ன ரிசல்ட் பயமா என்று மிகவும் சாதாரணமாக கேட்டுவிட்டு சிரித்து கொண்டே நானும் உள்ளே வந்துவிட்டேன். சங்கீதாவிடமிருந்து ஒரு பதிலும் வரவில்லை. அவள் மாடிக்கு போவதாக என்னால் ஊகிக்க முடிந்தது. அடிக்கடி அவள் மொட்டை மாடிக்கு தான் வருவாள் போவாள். குழந்தைகள் அமைதியாக நின்றால் ஏதோ விஷமம் செய்திருப்பார்கள் என்ற அர்த்தம். யோசித்து கொண்டே என் வேலைகளை பார்க்க ஆரம்பித்தேன். என் மகனுக்கும் பரீட்சை நடந்து கொண்டிருப்பதால் அவனும் படித்து கொண்டிருந்தான். வீட்டுக்குள் காலை வேலைகள் நிரம்பி வழிந்தது. திடீரென தொடர்ச்சியாக அழைப்பு மணியின் சத்தம் கேட்டதும் என்னவோ ஏதோ என்று கை வேலைகளை அப்படியே போட்டுவிட்டு கதவை திறந்த எனக்கு தூக்கி வாரி போட்டது. அங்கே சங்கீதா கண்கள் முட்ட எச்சில் ஒழுகி கொண்டு தளர்ந்து போய் விழுந்து கிடந்தாள்.
மூளைக்குள் மின்னல் வேகத்தில் எனக்கு எல்லாமே புரிந்து போனது. படித்து கொண்டிருந்த மகனிடம், டேய் கீழாத்து பொண்ணு சங்கீதா, உடனே அவ அப்பா அம்மாவை கூப்பிடு, ஆம்புலன்ஸ் கூப்பிடு, சீக்கிரமா போ என்று சொல்லிக் கொண்டே அவள் முகத்தில் குளிர்ந்த நீரை தெளித்து அவளை அப்படியே தூக்கி மேலே சார்த்தி கொள்கிறேன். இப்படி பண்ணிட்டியாமா, பகவானே குழந்தை பொழைக்கணும், எங்கிருந்தோ எல்லாம் தெய்வங்களை அழைக்கிறேன். மாமி தப்பு பண்ணிட்டேன், சாரி, காப்பாத்துங்கோ. ஈனஸ் வரத்தில் முனக அம்மா அம்மா என்று சொல்லிக்கொண்டே மயக்க நிலைக்கு சென்றாள் சங்கீதா. சங்கீதாவின் அம்மாவும் அவளது அப்பாவும் அலறி அடித்து கொண்டு மேலே வந்து மகளின் நிலைமையை பார்த்ததும் தலையில் அடித்து கொண்டு கதறிய கதறல், இந்த நிலை தன் எதிரிக்கும் கூட வரக்கூடாது. பழத்தை சாப்பிட விரும்புவர் பூவை பாதுகாக்க வேண்டாமா? அடுத்த 10 நிமிடங்களில் அசுர வேகத்தில் அனைவரது கூட்டு முயற்சியால் சங்கீதா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டு முதலுதவி நடந்து கொண்டிருந்தது. வெளியில் வந்த டாக்டர், நல்ல சமயத்தில் கூட்டிட்டு வந்தீர்கள். இன்னும் கொஞ்ச நேரம் தாமதமாகி இருந்தால் காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம். பெண் பிழைத்து விட்டால் இனி கவலை இல்லை. பரீட்சை ரிசல்ட்டுக்கு பயந்து இந்த மாதிரி செய்யலாமா? இந்த காலத்தில் யாரோட மனசு எப்படி போகும்னே சொல்ல முடியல. எல்லாம் தெய்வாதீனம்தான். அமைதியாக மகளை போய் பாருங்கள் என்று சொல்லிக்கொண்டே நகர்ந்தார் மருத்துவர். அனைவரது பிரார்த்தனையும் பலித்தது. சங்கீதாவின் அம்மா அதற்குள் 2 முறை மயங்கி விழுந்து விட்டாள். அவளது கதறலில் ஹாஸ்பிட்டலே கூடியது. அவள் அப்பா பெண்ணை பற்றி கவலைப்படுவதா மனைவியை பற்றி கவலைப்படுவதா என்று தவித்து துடித்து கொண்டிருந்தார். அரை மயக்கத்தில் கிடந்த சங்கீதாவை உயிரோடு பார்த்ததும் தான் எங்கள் அனைவருக்கும் உயிர் வந்தது. தனது மகள் பாஸாக வேண்டும் என்ற ஒரே பார்வைதான் இருந்ததே தவிர தேர்வின் தோல்வியில் முறியும் வேர்கள் என்று மகளுக்கும் மனதில் பயமும் வருத்தமும் இருக்கும் என்று உணராமல் அவளை இந்த நிலைக்கு இழுத்துச் சென்று விட்டேனே. என் அருமை மகளே, யமனுக்கு இரையாக்க கொடுக்க இருந்தேனே. ஓடிச் சென்று மகளின் சோர்ந்து போயிருந்த முகத்தை அணைத்து முத்தமிட்டு என் வயிற்றில் பாலை வார்த்தாய். ஆனந்த கண்ணீர் உகுத்தபடி அவளது கன்னங்களை வருடிய போது தனது கண்களிலிருந்து விழுந்த கண்ணீர் சங்கீதாவின் கன்னத்தில் பட்டு வழிந்தது. அப்போது பார்த்து அவளது மொபைல் மணி அடிக்க நான் எடுக்கிறேன். கைபேசியின் எதிர்முனையில் ஒரு பெண் குரல் இனிய செய்தி கொண்டு வந்தது. கங்க்ராச்சுலேஷன்ஸ், நம்ம சங்கீதா பாஸ் ஆயிட்டாள். முதல் வகுப்பில் தெரியுமா? நியூஸ் பேப்பர்ல நம்பர் வந்திருக்கு. மெல்ல கைபேசியை சங்கீதாவின் அம்மாவிடம் கொடுத்துவிட்டு என் கண்களில் வழியும் ஆனந்த கண்ணீரை புடவை தலைப்பால் ஒற்றியபடியே நகர்கிறேன். தேர்வு முடிவு வருவதற்குள் தன் முடிவை தேடினாள் சங்கீதா. கடவுள் அவளுக்கு வேறு ஓர் நல்ல முடிவை வைத்திருந்தார் என்று அவளுக்கு தெரியாமல் போனதே. இதுதான் நாம் ஒன்று நினைக்க தெய்வம் வேறொன்று நினைக்குமாமே என்றான்.